வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். veera சீரியலில் kanmani கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்மணியாக இந்த veera சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் subiksha. இவங்க 1993ஆம் ஆண்டு மே 17ஆம் தேதி சென்னையில் தான் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 31 வயதாகுது. இவங்க தன்னோட பள்ளி படிப்பை சென்னையில் தான் படிச்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை நாமக்கல் மாவட்டம் பாவை காலேஜில் படிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் ஜேர்னலிஸ்டாக இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லேயுமே இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. தளபதி விஜய் நடிப்பில் வெளியான பீஸ்ட் திரைப்படத்துலையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்களோட காட்சி எடிட்டிங்கில் தூக்கப்பட்டிருக்கு. அந்த சமயத்தில் ரொம்பவும் வருத்தப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் திரும்பவும் தளபதி கூட நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ரொம்ப கான்ஃபிடண்டாகவும் இருந்திருக்காங்க. இதே போல் கொற்றவைன்ற படத்துலையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் நீதானே எந்தன் பொன் வசந்தம் சீரியலில் மானசின்ற கதாபாத்திரம் மூலயமா tamil சீரியல் ரசிகர்களிடையே பிரபலமாக வராங்க subiksha அவங்க. இதுக்கப்புறம் இவங்க தொடர்ந்து ரஜினி சீரியலுமே நடித்தாங்க. இப்போது இவங்களுக்கு veera சீரியலில் kanmani கதாபாத்திரம் கிடச்சிருக்கு. ரொம்ப அருமையாக இந்த சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. தொடர்ந்து இவங்க பல சீரியல்கள் சினிமாக்கள்லையுமே நடித்து புகழ் பெறணும்னு தான் tamil சார்பாக எங்களோட ஆசை. அதுக்கான வாழ்த்துக்களை tamil சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.